ஓடுதற்கு
முத்திரப்பட்டி கையிலெடுத்தாள்.
புதுவனமல் நடக்க புதுவனமல் நடக்க கோவியரவள் நடந்தா. ஓட்டி உந்தி வழி நடக்க கப்பல் அறுப்பதற்கு கொலை வாங்கி போடுவதற்கு ஆதோர்கள் முன்னடக்க தோடியரும் முன்னடந்து வருகிறார்.
ஒன்று போல் ஒன்று கையில் எடுத்தாள். கோண கத்தி ஒன்று கையில் எடுத்தாள். முத்திர பெட்டி ஒன்று கையில் எடுத்தாள்.
சரி.
இடவழியில வந்த உடனே மருத்துவம் அப்படியே உட்கார்ந்து இருக்கிறார்.
பாட்டி உனக்கு என்னாச்சு?
என்னடா
ஏன் இடவழியில வந்து உட்கார்ந்துட்ட?
கால் வலிக்குதுடா.
அப்படியே பாட்டி உனக்கு கால் வலிக்குன்னு சொல்றியா?
என் வாட்டி எனக்கு ஆணையை தான் விடுவரட்ட விடுவேரட்டோ விடுவேரட்டோ
ஆஹா. அசையாமல் கொடுபோக கொடுபோக
ஆனையில் இருந்தாலோ ஆனையில் இருந்தாலோ அசைமட எனதுடமே குதிரையை தான் விடுவரட்ட விடுவேரட்டோ
கொண்டு
குலுங்காமல் கொடு போக கொடு போக
குதிரையத்தான் கொடுவரட்டோ கொண்டு
விடுவேரட்டோ.
குலுங்காமல் கொடுபோக கொண்டு போக
நான் குதிரையில் இருந்தாலோ குதிரையில் இருந்தாலோ குலுங்கு மட எனதுடமே பல்லக்கு விடுவரட்ட விடுவேரட்டோ பதறாமல் கொடு போக கொடு போக
பல்லக்குதான் கொடுவரட்டோ கொண்டு
கொண்டு வேறட்டோ.
பதறாமல் கொடுபோக கொடு போக.
நான் பல்லக்கிலே இருந்தாலோ பல்லக்கிலே இருந்தாலோ பதறமடா எனதுடமே.
அம்மா
அடே வேற பிள்ளை, நடக்க முடியாமல் உட்கார்ந்திருக்கிறேன்.
பாட்டி பாட்டி உனக்கு ஆணை கொண்டு பாட்டி?
ஆணையில இருந்தாலும் பாட்டி உடம்புதான் அசையும்.
அப்ப ஆளை வேண்டாம், இங்க குதிரை கொண்டு வரட்டுமா?
குதிரை இருந்தாலும் குதிரை எப்படி ஓடும்?
டக்கு புக்கு டக்கு புக்குன்னு ஓடிட்டு இருக்கோம்.
பாட்டிக்கு உடம்பெல்லாம் குலுக்கும் அல்லவா?
அப்ப குதிரை வேண்டாம் உனக்கு.
ஆ, பலக்கினி இருந்தாலும் பாட்டி உடம்பெல்லாம் பதறும்.
அப்படின்னா பல்லக்கு கொண்டு வரட்டுமா பாட்டி? அப்ப உனக்கு என்னதான் முடிவு?
நீ முன்னாடி போ, நான் முன்னாடி நடந்து வருகிறேன்.
வரும்போது அந்த அம்மா என்ன கஷ்டப்பட்டு இருந்தாங்கன்னு உனக்கு தெரியுமா?
நான் கொஞ்சம் மெதுவா தாண்டா நடப்பேன்.
ம், பொண்களை நீ பேசுறது பார்த்து பேசிருக்கணும். பத்தனி பேச இல்லையா?
ஆமா, அவ பிரசவம் நான் வந்துடாம முடியாது.
எட்டி நட பாப்போம்.
நீ போ, முன்னாடி போ, நான் பின்னாடி வர்றேன்.
நானே பார்த்திருப்பேன், பின்ன அதுக்கு சம்மதிக்க மாட்டானு நான் உன்ன கூட வந்தேன்.
டேய், நான் வந்தாதான் பிரசவமே நடக்கும்.
ஆ
நீ போ, நான் வர்றேன்.
சீக்கிரம் வா.
ஆ, மருத்துவமானவள் வருகின்றாள்.
சரி.
அந்த காதலியானவள் அழுது கொண்டிருக்கிறார்.
ஆமா.
சரி. அம்மா காதலி, இப்படி யாராவது அழுவாங்களா?
ஆ உனக்கு என்ன, நீ நாளைக்கு புள்ள பத்தனால உனக்கு தெரியல, எனக்கு இதான் தலையில பிரசவம்.
ஆமா, தரையில பிரசவம்னா போக்குதானே.
ஐயோ கடவுளே, தலை பிரசவம், அதனாலதான் எனக்கு இந்த பாடுபடு.
அப்படி.
சரி, பிள்ளை பத்தவ கூட வேற இது தெரியல.
ஆமா, உனக்கு ஒண்ணும் செய்யாது, நான் தான் வந்துட்டேன்னா உன் கதையை முடிக்கிறேன் இப்போ.
அட அட யார் என் கதையை முடிக்க நீ அங்கிருந்து வந்திருக்கா?
ஆமா.
ஆனா பாடி பாடி பக்கத்தவள என் கதையை முடியாம புருஷன் முடிப்பாருங்க.
ஆ, அப்படியே.
ஆமா,
ஆ, அப்ப பிரசவம் பார்க்க வேண்டாமா?
இந்த பாரும்மா, பிள்ளை பத்தமா கூட வேற இருக்கா இல்லையா? ஒருத்தியாவது ஆறுதல் வார்த்தை சொன்னாலாம்.
அவள் எப்படி சொல்லுவா? நான் தான் ஆறுதல் சொல்லுவேனே.
இந்த மாதிரி யாரு பிள்ளை பத்தாடி நீ பீத்திக்கிட்டு திரியா ஊர் ஊரா, ஒரு வார்த்தை வாய் திறந்து செஞ்சாலாம் இப்படிதான் இருக்க நீ.
ஆமா. ஆ, அடியே, ஒரு கயிறு போட்டு அம்மாவுக்கு கொடுங்க.
ஆஹ் என் கொப்பனை கொண்டு கொடுக்க சொல்லு கயிறை போட்டு அவரு தொங்கட்டு.
எதுக்கு? ஏன் ஏன் எங்க அப்பா தொங்கணும்?
யார் எனக்கு நான் ஏன் தொங்கணும்?
அடியே அரிய கெட்டவள, கயிறு போட்டு தந்தால் கயிறை சுத்தி பிடிச்சி சுத்தி சுத்தி வந்தேன்னா பிரசவ வலி கொஞ்சம் குறையும், ஆத்தலா இருக்கும்.
ஆஹ் இப்பதான் வாய் திறந்திருக்க ஒருத்தி. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொருத்தியா வாய் திறக்கா.
ஆ, ஆமா.
இவ்வளவு நேரம் வாய் திறக்கிற பாத்துக்க.
எடி, அப்ப உனக்கு கயிறு போடட்டுமா?
என்னது
கயிறு போட்டு தரட்டுமாடி சுற்றிக்கிட்டு வர்ற.
என்னத்தியா பாட்டு தொலை, எனக்கு முதல்ல இந்த செம்மலை இருக்கு, என்னால பொறுக்க முடியல.
ஆஹ், நான் என்ன சுமந்துக்கிட்டு இருக்கேன், சுமடை இறக்க. அது நேரம் கிடைக்கும் போதுதான் அது பிள்ளை பிரசவம் எப்படி சொல்ல முடியாது.
ஆமா.
நான் பார்த்துக்கிட்டு உன் நாடியை கொண்ட அறை கேட்டவள் அந்த கை நாடியை கேட்டண்டி.
நம்ம உங்க அப்ப இந்த நாடியை கேட்கலையா?
ஆஹ் ஆமா, அடியை தோழிமார்களே, எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
சரி சரி பாரு. சொல்லு,
எந்தனுக்கு இருக்க ஒரு முக்காலி வேணும்.
எந்தனக்கு இருக்க ஒரு முக்காலி வேணும்.
வழி அழைக்கிறதாக வந்த குடிக்க பன்னீர் சம்மதிரி வெந்நீர் வேணும், பன்னீர் சம்மதிரி வெந்நீர் வேணும்.
பன்னீர் சம்பதில தண்ணீர் வேணும், பன்னீர் சம்பதில தண்ணீர் வேணும்.
வாங்கி அந்த மருத்துவம் வலது கையினாலே
வாங்கி என்ன மருத்துவமும் மருதையினாலே
வன்மையுடன் எண்ணெய் போதி அவள் வயிற்றே போட்டார்.
மூன்று குலத்தை எண்ணெய் எடுத்தாய்.
சரி,
எனக்கு இருக்க ஒரு முக்காலி வேணும்.
வாட்டாச்சிம்மா
அஞ்சலி நாள் வெளியாளுக்கு தாகம் வந்த குடிக்க வன்னியர் சம்மதிலே வெந்நீர் வேண்டும்.
கொண்டு வந்திருக்கேன்.
மூன்று குலத்தை எண்ணெய் எடுத்தவள் வயிற்றிலே போட என்னை வாடை விட்ட போது இளையதை மேனி எல்லாம் சோழ கனி குணமுட்டிய தோகையர்கள் வைத்திருக்க அழகான ஒரு ஆண் குழந்தை வந்து பிறந்தான்.
சரிதான். ஆமா, சரி சரி. ஆமா,
பாலகன் வந்து நிலத்திலே விழவே
பாலகன் வந்து நிலத்திலே விழவே
கைதொடி மார்களும் வாய்த்தே இழுத்தாள். பூசாமல் சேலைய கட்டி இறுக்கி
பூசாமல் சேலை கட்டி இறுக்கி
பழகடிக்கு மருந்து கொடுத்தாள். காய மிளகு கடச்சரகெல்லாம்
காயோ மிளகோட கரைச்சரக்கெல்லாம்
கடுகவே நன்றாய் அரைத்து கொடுத்தான். கொப்பாடை நீக்கி தொப்புள் கொடி அறுத்து
பாடை நீக்கி தொப்புள் கொடி அறுத்து
பாலகனை எடுத்தாரே. பாலகன் வந்து நிலத்தில் விழவும் வைத்தடி மார்கள் வைத்து எடுத்தார்கள்.
அம்மா பூசாமல் சேலையை கட்டி இறக்கி கும்ப கட்டிக்கு மருந்து கொடுத்து காயம் விளவடு கடைசரக்கெல்லாம் கடுகன நன்றாய் அரைத்து கொடுத்தார்கள்.
ஆமா,
உம்
அழகாகவே குழந்தை எடுத்தா மருத்துவருக்கு வேண்டிய பொருள்களை போட்டார்கள்.
சரி, மருத்துவ முடிவுல வாங்கிட்டு அவ போனா.
ஆமா, அந்த மருத்துவமானவள் போகக்கூடிய நேரத்திலே காதலி ஆண்கள் வாலகனை எடுத்தார்.
சரி, எடுத்து
அழகாகவே பாலூட்டி சீராட்டி
பக்குவமாக தாளாட்டி
மகாதேவனுடைய அருளால் கிடைத்த குழந்தை இடையில் ஒரு கண்டம் இருக்கும் காரணத்தால்
ஆதலால் உம் மார்க்கண்டையன் என்று பெயரை சூட்டினார்கள்.
அப்படியே
பெயரை சூட்டி நாளொருமணி பொழுதுவனமாக வளர்த்து வந்தார்கள். வளர்த்து வரப்பட்ட நாளையில் ஒரு வயது இரண்டாகி, இரண்டு மூணாகியது, மூன்று நாலாகி, நாலு அஞ்சு ஆறாகி ஆறு ஏழு வயதானது.
சரி. அம்மா. ஐந்தாகி, ஆமா.
ஏழாவது வயதிலே எழுத்தோடு வைக்க வேண்டும் என்று பாடசாலையை கொண்டு சேர்த்தார்கள்.
சரி. ஆமா.
ஆமா,
பாடங்களை படித்து வந்தால் பத்து வயதாச்சுது.
சரி.
உம்
ஆமா, படித்து வரக்கூடிய நாளையில பத்து வயதிலே மார்க்கண்டனை இடத்திலே இந்த மிருகண்ட மகாமுனிவரும் காதலி என்று சொல்லக்கூடிய வெண்ணம்
ஆஹ் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
மகள் பதினாறு வயதிலே இறந்து போவான்.
அம்மா என்ன ஆறு வருஷம் தான் உயிரோடு இருப்பான்.
ஆண்டவன் சிவபெருமான நமக்கு மகனுக்கு பதினாறு வயது வரைதான் உலகத்திலே வாழ்வான் என்று அந்த வரமானது கொடுத்திருக்காங்க.
ஆ ஆமா, அந்த பதினாறு வயதுக்குள்ள அவன் இறந்து விடுவான். அதனால அதுக்கு முன்னாடி ஒரு செல்ல கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும், மகன மருமகனை வாழ்வை பார்க்கணும் என்று சொல்லி அப்படி கணவனும் மனைவியும் பேசிக் கொண்டிருந்தார்கள் அல்லவா?
சரி, இதை கேட்டான் இந்த சிறு குழந்தையாக இருந்த மார்க்கண்டனானவன் பதினாறு வயதிலே நம்முடைய உயிரானது போய்விடுமா?
அப்படி
பதினாறு வயதிலே போவதற்குள்ளாடி சரி சிவனே தஞ்சம் என்று சிவபெருமான் தானே நமக்கு வரமானது கொடுத்திருக்கிறார்.
நாம ஆமா, அந்த சிவனையே நம்ம கட்டியாக பிடித்தால் என்ன?
ஆ சிவனுக்கு ஒரு ஆலயம் வைத்து சிவ பூஜைகளை செய்து வர வேண்டும் என்று வைத்தான்.
அவரை ஆமாம்மா
சிவனுக்கு ஒரு அம்பலம் வைத்தான்.
வைத்தான் சிவனுக்கு ஒரு அம்பலம் வைத்தான்.
அல்ல பகல அறுபது நேரம் ஆதி நெஞ்சில் நினைத்துக் கொண்டானே.
ஆதிய நெஞ்சில் நினைத்தவனானே
எல்லா பெரிய அரியணை சொல்லி சூழ்ச்சியை எடுத்து மனதில் அடக்கி
சூழ்ச்சி எடுத்து மனதில்
கைலாச போதங்கள் ஆசைகள் கொடுத்தான். பூதங்கள் ஐந்தையும் ஒன்றாக சேர்த்தான்.
பூதங்கள் ஐந்தையும் ஒன்றாக வைத்தார்.
கண்ணான கண்ணா மார்க்கண்டன போது காசி சிதம்பரம் ஆசைகள் கொடுத்தான்.
காசியில் சிற்றம்பலம் ஆசை வைத்தார்.
ஐயா ஐயனா தானானேண்டா ஆதியம் அந்த தானானேண்டா
ஆதியம் வந்தவன் வாகனின்றான்.
கருவா கருவா தந்திரசிப்பா சதா சிவா சர்க்குருவே சரண சரணம் சரணந்தானே. சிவனுக்கு ஒரு ஆலயம் வைத்தான்.
சரவணனுக்கு ஒரு ஆலயம் வைத்தான், விநாயகனுக்கு ஒரு ஆலயம் வைத்து அல்லும் பகலும்
சரஸ்வதிக்கு ஒரு ஆலயம் வைத்தான். சிவபெருமானுக்கு ஒரு ஆலயம் வைத்து சிவனே நினைத்து தவமானது அதாவது பூஜையான செய்து வருகிறான்.
அல்லும் பகலும் அறுபது நாழிகையும் ஆண்டவன் சிவனையை நினைத்தே தவமிருக்கின்றான்.
பூஜையான செய்து வரக்கூடிய நாளில் பொழுதே மார்க்கண்ட சிவ பூஜை செய்தே வரவே
சரிதான். அவன் வரவே
கோவை காவிரி கோவில் வாசலில் வந்தார்.
பொழுதே மார்க்கண்டன் சிவபூஜை செய்து வரவே
வரவே
கோவை காவிரி கோவில் வாசலில் வந்தாய்
அழுதே வராமல் முன்னே வளர்த்தே மகனே
அருமை மகனே,
கண்டே ரேவதி உற்ற அறிவேந்தா சாஸ்திர வேத சடங்குகள் செய்வாய் மகனே.
அருமை மகனே,
ஏழு குரல் கேட்டல மார்கண்ட சொல்வா
சாஸ்திர வேத சடங்குகள் செய்வாய் மகனே.
மகனே
தாயார் அழுகுரல் கேட்டன மார்க்கண்டன் செய்வார்.
ஏதுக்கு நீயோ இறங்கி எடுக்கிற அம்மா
அம்மா
ஆதே மகள தொழுது தாயுடன் கேட்டு
அப்படி
நீதி தவறாத ஜோதி வரனார் வந்து
அவர் வந்து
நினைவே நாடி வருகிறார் அம்மா
நீதி தவறாத ஜோதி பரனார் வந்து
வந்து
இரவில் திருநடனம் ஆடி வருகிறார் அம்மா.
உடனே தாயாரை சொல்லி அனுப்பி
அவர் அனுப்பி
சிவபூஜை செய்ய திருப்பதி வந்தார். ஈசன் திருப்பூஜை செய்துட்டு இருக்கிற நாளில்
அந்த நாளில்
எட்டியிட சட்டோ எழுகுலாமல் நடக்க
எட்டியிட சத்தம் இலை குலுங்காமல் நடக்க
கட்டுடனே சமரோஜன் கணக்கி எடுத்து
அவர் எடுத்து
வருண கணக்கினை இருப்பயம் இருப்பயம் பார்த்தா வார்த்தை மார்கண வயது பதினாறாச்சே.
ஐயா ஆச்சே.
வார சிவகண தூதுவர் சென்று பிடித்து
காலை சிவகண தூதுவர் சென்று பிடிக்க
என்னுடைய பிராமணை கண்டு பிடிப்போ எனவே
ஆகவே
மாந்தளிர் உடுப்பிட்டு காக்கி கட்சி அங்கு கண்டோவார். மார்க்கண்டனானவள் சிவ பூஜைகளை செய்து வரக்கூடிய நாளையிலே அந்த ஒரு நாள் தினத்திலே காதலா தேவியானவள் எனது மகனை பார்த்து சொல்லுவா, மகனே மார்க்கண்டா, சிவாலயத்திலே பூஜை செய்தது போதும், வா என்னோடு.
சரி சரி. ஆ என்ன சொல்றா அம்மா? சரி, நான் வரமாட்டேன், போறமா நீ, நான் வரமாட்டேன்.
ஆ மகனே, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைத்தே நீயும் என் மருமகளும் வருவதினால் கண்ணாலே காண வேண்டாமா?
சரி, உனக்கு மருமகன் வாங்கிட்டாலும் விதி இருந்தா நான் மாத்த முடியாது. எனக்கு கல்யாணம் வேண்டாம், கல்யாணம் வேண்டாம், சும்மா இரு. எனக்கு அம்மா அப்பா எல்லாமே இங்க இருக்கிறாரு.
ஆ
நான் இரவு நேரத்துல படுத்திருக்கிற நேரத்துல ஆண்டவன் சிவபெருமான் என்ன செய்யறாரு தெரியுமா?
அப்படி என்ன?
ஒடுக்கை அடித்துக் கொண்டு திருநடனம் ஆடி வருகிற காட்சி எனக்கு அளிக்கின்றார். இது எங்க போனா எனக்கு எங்க கிடைக்குமா?
ஆமா,
எனக்கு அம்மா அப்பா எல்லாமே இங்க இருக்காங்க.
என் மகனே
பேத்தி மகளை புறமான போ போ போ,
நீ வா என்று சொல்ல.
நான் வரமாட்டேன் என்று மறுக்க.
ஆமா, தாயாருக்கு பத்தி மதிகளை சொல்லி தாயார் நான் அந்த நேரத்திலே பார்த்தான் மார்க்கண்டனானவன்.
ஆமா, என்ன செய்கின்றான்?
மார்க்கண்டன் நான் வரமாட்டேன் என்று பூஜைகளை செய்து வரக்கூடிய நாளைகள் இங்கு இப்படி இருக்கக்கூடிய வேளையில் அந்த யமலோகத்திலே காலதோதன் யமன்.
ஆ ஆமா, சரி, என்ன நடக்குது? ஆ மூணு பேரும்
ஆ மார்க்கண்டன் வயது பதினாறு.
அவன் இந்த உயிர் பிடிக்க நேரம்.
ஆமா,
அதனால காலதூதர்களை அழைத்து சொல்ற யமராஜன் சொல்றாரு, அப்பா காலதூதர்களே, எல்லா உயிர்களும் முடித்து விட்டீர்களா என்று.
என்ன? ஆமா, மார்க்கண்டன் உயிரை மட்டும்தான் எடுக்க வேண்டும்.
கமலநாதன் அப்படி என்றால் சீக்கிரம் சென்று எடுத்து விட்டு வாருங்கள், சென்று வாருங்கள்.
ஆ இதை வருகிறேன் என்று காலதூதன் எப்படி வருகிறார் என்றாய் கட்டுடன் ஒரு சோமன் எடுத்து
எப்படி? கட்டோடைய ஒரு சோழனத்தை
நான்கே உடம்பால் கட்சியை கட்டி
காஞ்சிபுரமா கட்சியை கட்டி
ஒட்டிய சல்லட அறையில வைக்கி ஓடிய வங்கி கட்சியை கட்டி
ஒட்டிய சல்லடா அறையில் கட்டி ஓவியர் வாங்கிய கட்சியை கட்டி எம்ம கால தூதர்தானும்
கால தூதுவதானோ ஓடிய கடவுள் தேடிய சென்றான்.
ஓடிய கடவுள் தேடிய சென்றார்.
எங்கே தெரு வீதிகள் தோறும் ஆடிய தேடிய ஓடிய பார்த்தான்.
எங்கே எங்கே வீதிகள் தோறும் ஆடிய தேடிய ஓடிய மாட்டார்.
மார்க்கண்ட உயிரெடுக்க வேணும் என்றார். மார்க்கண்ட உயிரெடுக்க வாசவனே தான் எடுத்து வாரானே எமகால காலதூதனானவரா வாரதரே வாசவனே வீசுவானா வாசவனை வீசுவாரா யமகால தூதுவரோ.
மார்க்கண்டன் உயிரெடுக்க வாசவனை நாம் எடுத்து வாரானே யமகாரன் காலதூதன் ஆனவரும் வாரதோரே வேளையிலே
ஐயா பாசவலி எடுத்து வாரா, பாசவலி எடுத்து வாரா யமகால தூதுவரோ.
பாசவரை எடுத்து வாரா ஐயா, பாசவரை எடுத்து வாரா யமகால தூதுவரோ.
கடவுரு பதிதனிலே கடவுரு பதிதனிலே வாரான காலதூதன்.
ஆமா
மார்க்கண்டர் உயிரெடுக்க சொன்ன போது அந்த கால தூதர்கள் இரண்டு பேரும் வாசவ கயிறை எடுத்துக்கொண்டு வருகிறார்.
ஆமா, சரி சரி.
மார்க்கண்டன் உயிரெடுக்குவதற்காக அந்த கடவுர் மண்டலத்தில் வந்து பார்த்தார்.
ஆகா,
பார்க்கக்கூடிய நேரத்திலேயே மார்க்கண்டனானவன் சிவபெருமானை நினைத்து சிவ ஆலயத்தில் பூஜை செய்திரு.
ஆமா, காலத்துல
அந்த பூஜை செய்வதை பார்த்தான் இந்த காலதூதன்.
அவருக்கு உள்ளார போக முடியல, வெளியில இருந்து உத்து பார்த்துட்டு நிக்கிறான்.
ஆ
ஆமா, டேய் மார்க்கண்டா,
உயிரெடுக்க வந்த காலதூதன் என்று சொல்ல, டே காலதூதா, உன்னுடைய யமன் வந்தாலும் என் உயிரெடுக்க முடியாது போடா என்று சொல்ல.
ஆ ஏய் தைரியம் இருந்தா வழிய வந்து பாருங்க.
அப்படி என்று சொல்ல காலதூதர்கள் யமலோகத்தில் வந்தார்கள்.
சரிதான்.
மார்க்கண்டனானவன் சிவலிங்கத்தை கட்டி பிடித்து சொல்வார், வாருமையா அடைக்கலாம் தாருமையா,
என்ன சொல்றம்மா? ஐயா தாரும் ஐயா,
வாருமையா அடைக்கலாம் தாருமையா,
ஆறும் ஐயா, அடைக்கல தாரும் ஐயா, என்னை தாரும் ஐயா, அடைக்கலம் தாரும் ஐயா.
தாருமையா, வாருமடைக்கிறார் ஒரு வரா
வரமடைக்கல தாரும் ஒருவரா.
யமகால அணுகாமல் இப்போது என்னைய காத்திட வருவாய் என்று மார்க்கண்டன கதறி அழுதிட
வாரும் ஐயா, அடைக்கல தாரும் ஐயா, வாரும் ஐயா, வாரும் ஐயா, அடைக்கலம் தாரும் ஐயா.
வாரம் அடைக்கிறான் தாரம் குருவரா கங்காள யமன் கால தூதன் என்னை அணுகாமல்
ஆகா, ஆமா, மூணு பேரும் என்னை அணுகக்கூடாதையா, என் உயிரை எடுக்க கூடாதையா.
என்று சொல்ல அந்த நேரத்திலே யமலோகத்தில் இருந்த யமன் கேட்ட காலதூதர்களே உயிரெடுக்காமல் வந்த காரணம் என்ன?
சரி, என்ன ஐயா, எவன் வந்தாலும் முடியாதுன்னு சொல்றான். என் சிவலிங்கத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கான் ஐயா, உள்ளர போக முடியல ஐயா.
அப்படியா இதை வருகிறேன் என்று காலதூதர்கள் எப்படி வருகிறார் பாருங்கள்.
சரி, எப்படி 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 எருமைக்கடா வாகனத்தில் வாரானே யமராஜன், யமராஜன் வேற, யமகன்னே குறவையிட, காலனவன் வேற, காலகன்னி குறவையிட, பூதனவன் வேற, சூடகட்டி குறவையில வாசவழி தான் நடத்தி வாரானே காலதூதன், வாரானே யமராஜன், மார்கண்டன் உயிரெடுக்க வாரானே யமராஜன்.
திருநக்கடா வாகனத்தில் வாராரே யமராஜன், யமராஜங்கிற வேற, யமக்கனி குருவையிட காலனவங்கிற வேற, காலக்கனி குருவையிட பூதனவங்கிற வேற, பூதகனி வாசவரை தான் எடுத்து வாரானே காலதுர வாரானே யமராஜன் மார்க்கண்டர் உயிரெடுக்க வாரானே யமராஜன். வாசவரை தான் எடுத்து சிவலிங்க மேலையெல்லாம் வாசவரை வீசுவாரா.
வாசவலே தான் நடத்தி சிவலிங்க மேலையெல்லாம் வாசவலே வீசுவானா.
வாசவரை வந்தபோது சிவலிங்கம் வெடித்திடுமா.
வாசவலே வந்த போதே சிவலிங்கமோ வெடிச்சிடுமா.
சிவனால கோபம் கொண்டு காலிலே காலால் உதைத்து பாதாளத்தில் தள்ளுவார்.
சிவனாலும் கோபம் கொண்டே
பாதாளமானதிலே காலனவர் உயிரிழந்தான்.
பாதாளமானதிலே காலனவன் கைவிடுந்தான்.
உயிரெடுக்க ஆளில்லாமல் உச்சநல காலனையும் உதவி செய்ய வேண்டும் என்று யமகால தோதுவனே உதவி செய்ய வேணுமையா.
உயிரெடுக்க இல்லாமல் நல்ல காலனையும் செய்ய வேணும் என்று யமகால தூதுவனை செய்ய வேணும் ஐயா.
காலனையும் உதவி செய்ய வாரமப்பா தெய்வாரே.
காலனையும் பிறவி செய்ய வாருமப்பா தெய்வாரே.
மூன்று மலைதான் பிடுங்கி புறமையுடன் அண்ட வைத்து ஆயிரம் பேர் கிங்கிலிய இசைக்கு வந்தார்
மூன்று மலையிடம் விழுங்கி புறமையுடன் வந்தவைக்கு ஆயிரம் பேர் கிங்கிலிய சிவனாராமது நாரமதே ஏற்றி ஏற்றி வச்ச தெய்வார்கள் ஆயிரம் மூட்டை மஞ்சளது அந்த தட்டி ஓடுவான கொதிக்குதெல்லாம் மஞ்சளது குமரதெல்லாம் மஞ்சளது வர மஞ்சளிலே காரணவன் ஒரு வளர வளர உடல் வளர முகம் தான் வளர நமகால தூது வரும்.
ராரமதே உலகேற்றி ஏற்றி விட தெய்வார்கள் ஆயிரம் கொண்ட மஞ்சளது அளந்து தட்டி போடுவாரா. கொதிக்குதல மஞ்சளது கும்மதல மஞ்சளது கொதித்து வர மஞ்சளிலே காலனோட ஒரு வளர ஒரு வளர உடல் வளர உச்சமாக தான் வளர யமகால தோது வர மஞ்சள் விடாரத்திலே காலசுவாமி ஒரு வளர மஞ்சள் விடாரத்திலே ஆதாரி போடுவாரா.
மஞ்சள் நல்ல கிராமத்திலே பாலசாமி ஒரு வளர மஞ்சள் நல்ல கிராமத்திலே ஆதாரி ஓடுவர அழகுடைய கால தெய்வம் வாரானே கால தெய்வம்.
அழகுடைய கால தெய்வம் வாரானே கால தெய்வம்.